Hi, today என்ன லைவ் வந்தனேவா வாங்க. ஹலோ வணக்கம் வணக்கம். Kishore Kumar hi, Pradeep hi, hi baby hi. நேற்று என்ன டஸ்கி லைவ் போனோமா? ஆ டஸ்கி ஆ டஸ்கி லைவ் இன்னைக்கு டஸ்கி ஸ்பெஷலும் டஸ்கி ஸ்பெஷல் போவோம். இல்லை five double nine five double நைனும் dusky ஸ்பெஷலும். Okay, three double nine இன்னைக்கு இல்லை, five double nine. Dusky video dusky வீடியோவும் டஸ்கி ஸ்பெஷலும். சலமே Jagadish hi hi Jagadish. Cute baby. Dusky video dusky special. இன்னைக்கு டஸ்கி வீடியோ டஸ்கி ஸ்பெஷல். சாப்பிட்டியா செல்லம்? ம் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டாச்சா? சுப்பிரமணியம் ஹாய். இன்னும் இல்லை செல்லம், ஒன்றை தான் சாப்பிடணும். என்னதான் சாப்பிடணுமா? சாப்பிடுவோம் மெம்பர்ஷிப்பில். Jayavel hi, Sri Ganesh hi, Vishnu hi, Lawrence hi, Lawrence how are you? Fine.
Beautiful Dusky, thank you. You are so cute. Thank you so much. Hi green baby அக்கா. ஹாய்டா மனோ. நாளைக்கா? நாளைக்கு வரேன். ஒய்யாரமே வாங்க sweet. Hi, where are you from? Coimbatore. என்ன சாப்பாடு? நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தீங்களா? ம், நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தேன். Fish fish. Hi, செமையா இருக்க. Thank you. சுவாமி சரணம், கற்பனை சுவாமி சரணம். ஆஹா, ஹாய். இன்னைக்கு என்ன? இன்னைக்கு டஸ்கி வீடியோ. இன்னைக்கு செம்மையா அழகா இருக்கீங்க. அப்படியா? Thank you so much. Hi, hello, hi. அப்புறம் துபாயில இருந்து எப்போ வந்த? நேற்று நைட்டு. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து Dusky video five double nine. என்ன ஸ்பெஷலா? மெம்பர்ஸ்க்கு ஸ்பெஷல் லைவ், ஹாட் லைவ், ஹாட்டாக இருக்கும். ஸோ விருப்பம் இருக்குன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. லவ் you அக்கா, செம்ம அழகு. Thank you. எது கேட்டாலும் காட்டுவீங்களா? ஆமாம், ஜாயின் பண்ணிக்கோ. எப்போ போனேன்? நேற்று போயிட்டு இன்னைக்கு வந்துட்டேன். Hi dear, hi hi. Double touch on screen challenge, double touch பண்ணிக்கோங்க எல்லாரும். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் வந்து Dusky video five double nine join பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணால் வர வேண்டாம். சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டாச்சா? Hi hi Velu, hi. Months முடிய போகுது. ம், போட்டாச்சுல அன்னைக்கு. Srinivasan hi. Good night. Coimbatore Coimbatore. நான் தோசை. Heart hello. ஃப்ரீனா நம்ம லவ் பண்ணலாமா? ம், நீ பண்ணிக்கோ, நான் பண்ணலை. நம்பலாமா? நம்பினார் கைவிடப்படார். வாங்க. ஹாய் ஹாய் ஜ ஜனத் ஹாய். என்ன மறந்துட்டீங்க? ஐயோ, அதுதான் அந்த டிபியை பார்த்துட்டே இருக்கேன், எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஹார்ட்டு. அது சும்மா chat live Gautham. Chat live join பண்ணுறேன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். வெறும் வெறும் தோசைன்னா அப்படியே வாயில போட்டியா? ஃபிஷ் குழம்பு கியூட்டு. கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஐயோ ஐயையோ, இவ்வளோ ட்விஸ்ட்லாம் கொடுக்கக்கூடாது. எங்கேயோ பார்த்த ஐடி, நிறைய நாள் பேசின ஐடின்னு தெரியுது. டிபி நல்லா ஞாபகம் இருக்குது, பட்டு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. நீங்களே சொல்லிடுங்க. Chat live means chat live means சும்மா சேட் பண்ணலாம். கொளுத்து கொளுத்து. ஓ, நான் சொல்லட்டுமா? சொல்லுங்க. நான் நம்பி அப்கிரேட் பண்ணா என்ன கைவிட்ட பாடு இல்லை டஸ்கி. என்னது?
ஹாய், நீங்க நலமா? நலம். ஓடி போலாமா? நான் வரல. Hi, double touch on screen சலாம்ஸ். இல்ல வேணாம். ஏய் சொல்லுங்கப்பா ஹார்ட்டு. ஆனா எங்கேயோ பார்த்த ஐடி தான்ப்பா. நான் அந்த ஐடி பார்த்தனே எனக்கு தெரியாதுன்னு உண்மையை சொல்ல தப்பிக்காது. இல்ல இல்ல, எனக்கு அந்த அந்த டிபி நல்லா ஞாபகம் இருக்கு. இந்த ஐடி நேம் வராம அவங்களோட நேம் வந்துருந்துச்சுன்னா இந்நேரம் நான் நேம் சொல்லியிருந்திருப்பேன். ஓகேவா? I am sharp, எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கும் நல்லா. நேட்டிவ் கோயம்புத்தூர். டபுள் டச் பண்ணிக்கோங்க. Today live Dusky video five double nine join பண்ணிக்கோங்க. ஆ வே லூசு. Hi hi. நான் நீங்கள் சொன்னதை நம்பி மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணேன். செம்ம என்ஜாய். நான் நேம் சொல்ல மாட்டேன். முடிஞ்சா முடிஞ்சா கண்டுபிடிங்க. ஐயோ, கண்டுபிடிக்கிற அளவுக்கு என்னால் முடியல, நீங்களே சொல்லிருங்க. கந்தவேல் ஹாய். அக்கா எம் சுரேஷ் சேத்தமங்கலம் ஹாய். சாப்பிட்டுக்கு என் காரணம் நான் சொல்லட்டா? என்ன காரணம் நான் சொல்லட்டா? என்னது? Black beauty hi. Double touch பண்ணிக்கோங்க சலாம்ஸ். அந்த ஐடி அந்த ஐடியில் டுடே வந்து three three five double nine. நான் சொன்னால் நீங்கள் அவாய்ட் பண்ணுவீங்க. நான் எதுக்கு அவாய்ட் பண்ணுறேன் சொல்லுங்க. போட்டுடலாம் போட்டுடலாம். சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Today live Dusky video five double nine. Hi Dusky hi. How are you? Fine. Already பண்ணிட்டேங்க. அப்படிலாம் பண்ண மாட்டேன். நீங்கள் யாருன்னு சொல்லுங்க. ரொம்ப ட்விஸ்ட்லாம் வைக்காதீங்க, அப்புறம் உங்கள் கமெண்டே கண்டுக்க மாட்டேன். சாப்பிட்டாச்சு. எந்த சேலையும் பார்க்காம வெளி வேலை இல்லாமல் வெட்டியாக இருந்தால் எல்லாத்துக்கும். ஆமாம். Hi Blackie hi. ஆ Vishnu membership join பண்ணி வந்து பாரு, போட்டிருக்கனா போடலையான்னு. டபுள் டச் ஆன் ஸ்க்ரீன். லூசா நீ? ஓ நம்பர் என்கிட்ட இருக்கு. என் நம்பர் உங்ககிட்ட இருக்கா? என் நம்பர் எப்படி உங்ககிட்ட இருக்கா? தேன் உங்க நினைப்பாவே இருக்கு. கூகுளே தான் வந்துட்டேன்ல. என்ன சாப்பிட்டீங்க? Dosa. Yeah doctor yes. Hi hi. Double touch on screen challenge five double nine live இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன் மண்டை நிஜமா இருக்கு. நீங்க யாருன்னு சொல்லுங்க. என் நம்பர் உங்கள்கிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்பு.
பெருசாக என் நம்பர் யார்கிட்டயுமே இருக்காதே. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணால் என்ன பண்ணுவீங்க? மெம்பர்ஸ்க்கு ஹார்ட் லைவ். ஏ கிறுக்கு பூண்டு மாதிரி பேசினா டைம் ஒரு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். உங்கள்கிட்ட இவ்வளோ தூரம் என்கிட்ட பேசணுன்றதெல்லாம் அவசியம் மயிரே கிடையாது சரியா? நீ யாருன்னு சொல்ல விருப்பம் இருந்தால் சொல்லு, இல்லைன்னா தூக்கி பிளாக் போட்டு போயிட்டே இருப்பேன் சரியா? நீ நம்பர் வேணா வச்சு என்ன வேணா பண்ணிக்க போ. Hi hi Ramu, hi hi Ramu. Which specialist டாக்டரா? How are you? Fine fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? Double touch on screen சலம்ஸ். Five double nine Dusky video join பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. Very nice, thank you. Hi அக்கா, hi hi hi. Vignesh hi, Dinesh hi, Akash hi. அஞ்சாம் நம்பர் பஸ்ஸு பஸ்ஸு ஒன்னாம் கிளாஸ் மஸ்ஸு. பார்க்காதா பார்த்தாலும் தவறு இல்லை பனியரங்கு ரோசாவே. ஏ போடா கிறுக்கு புண்டை போடா டேய். தேன்மெட்டுக்கு தென்மேற்கு பருவக்காற்று தேடி பக்கம் வீசும்போது சாரல். எஸ். ஹாய் செல்லம், hi hi. Rajvel hi. Double touch on screen. என்னது டபுள் டச் பண்ணிக்கோங்க சலாம்ஸ். டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஸ்க்கு ஸ்பெஷல் லைவ் இருக்கு. ஸோ சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Hi Blackie, hi hi. முகம் அழகு, thank you. கருப்பு நிலா நீதான் கலங்குவது ஏன்? எஸ். சேலையா? ஜாக்கெட்டை காணா, எலி தூக்கிட்டு போயிடுச்சு. ஜாக்கெட்டை காணோம். இந்த சேலைக்குரிய ஜாக்கெட்டையும் காணோம். இது வேற சேலைக்குரிய ஜாக்கெட்டு. பிளவுஸை கண்டுபிடிக்கிறது பெரும்பாடா இருக்குது. அது எவன்டா மடையில விழுந்து செத்த மாதிரி. லிப்ஸ் செம்மையா இருக்கு, thank you. வணக்கம், வாங்க. எங்க போனீங்க? ஆளை காணோம். வணக்கத்தோட ஓடிடுறீங்க. சாரி சூப்பர் சாமி. ஐயையோ, thank you. Hi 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 O T C வாங்க.
Double touch and screen challenge double touch பண்ணிக்கோங்க. Today live dusky video five double nine join பண்ணிக்கோங்க. பத்தாயிரம் வாட்ஸ் லைட் எரியுது உங்க மூஞ்சியில. எரியத்தானே செய்யும். நீ தேடலைன்னு சொல்லு. பீராவை களைச்சு போடணும். ரெண்டு பீரா ஃபுல்லா மாறி மாறி இருக்கு. சாரி வெஸ்டர்ன் வியர்ஸ் மாறி மாறி குழப்பி குழப்பி வச்சிருக்கேன். ஸோ அப்படியே எந் எந்த சாரி எடுத்தாலும் பிளவுஸ் இருக்க மாட்டேங்குது. இதுக்கும் சாரி மடிக்கல பிளவுஸை உள்ள வச்சுதான் வைக்கிறேன், ஆனா இருக்க மாட்டேங்குது. இன்னைக்கு ஒரு ஏழு சாரி மடிச்சேன். அந்த ஏழு சாரிக்குள்ளேயும் பிளவுஸ் உள்ள வச்சிருக்கேன். அடுத்து மறுபடியும் சேலை எடுக்கையில பிளவுஸ் காணாம போயிரும். தேடுனேன்ப்பா, எல்லா பிளவுஸும் கிடைச்சிச்சு, அந்த பிளவுஸ் மட்டும் கிடைக்கல. இன்னொரு ப்ளூ கலர் பிளவுஸ் இருந்துச்சு, அதை போட்டு கட்டலான்னு பார்த்தேன். ஆனா கட்டல. அதுக்கு அந்த பிளவுஸ் த்ரீ ஃபோர்த்து போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால வந்து கட்டலை. சரி, நான் நாளைக்கு தேடுறேன். நான் நாளைக்கு தேடுவேனான்னு எனக்கே தெரியல. கேட்குறேன்ல, என்னடா விக்னேஷ் சொல்லு. டபுள் டச் பண்ணிக்கோங்க. Double touch and screen challenge. Beautiful face smile very nice. Sweet dreams, good night. Vijayakumar thank you. சாப்பிட்டாச்சா எருமை? பார்த்து எல்லாத்தையும் அடி அடி அடி. தினேஷ் ஹாய் தினேஷ். போப் எரும மாடே, சாப்பிட்டியா எரும மாடேன்னு கேட்டேன். எரும மாடே. நலமா? நலம் நலம் நலம். லைக் போட்டேன், thank you. நீ சொன்னாலும் சொல்லுவ. ஆமா சொல்லுவாங்க. நலம் நலம். இல்ல சாமி, நீ துட்டுட்டி. நானும் சாப்பிட்டேன். மெம்பர்ஷிப் லைவ் இருக்காக்கா? இருக்குடா. இன்னைக்கு டஸ்கி வீடியோ இது வேற வர மாட்டேங்குது. ஃபைவ் டபுள் நைன் வீடியோ இன்னைக்கு, ஓகேவா? ஹாய் சொல்லு. ஹாய். என்ன வியூஸ் காத்து வாங்குது, கட் பண்ணி போடுவோமா? சொல்லு, என்னத்துக்கு சொல்லணும்? சாப்பிட்டியா இல்ல துண்ணுட்டியா? சாப்பிட்டேன். பொண்டாட்டி ஹனிமூன் பேக்கேஜ் இருக்காவா? ஹனிமூன் பேக்கேஜ் இது ரெஸ்டாரண்ட் தானே? ரெசார்ட் வச்சிருக்கவங்கிட்ட போய் கேளுடா எருமை மெண்டலு. ஹாய் ஹாய். அப்ப துண்ணல துண்ணல வேற சாப்பிட்டியா வேறயா? ரெண்டும் ஒண்ணு தானே எருமை. Hi. Double touch and screen challenge double touch பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க எல்லாரும், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வெள்ளை எருமை வேற வேற அப்படியா? பேட் கமெண்ட்ஸ் படிக்க வேற வேற இல்ல, ரெண்டும் ஒன்று தான். வாய்ஸ் வெரி கியூட் அப்படியா? Thank you. Reels super, thank you. மல்லி வாசம் மாலை பொழுதும் மண் வாசம் மலை பொழுதும் தான் சிறந்தது என்று இருந்தேன் உன் வாச நுகரும் வரையில். பார்த்தேன். இப்போ இவ்வளோ லென்த்தில் எழுதாதப்பா. லைட் கொஞ்சம். என்ன அது? ஏய் இருங்க, கட் பண்ணி போடுறேன்.